பாருங்கள், kolukattai செய்யறதுக்கு நான் வந்து வீட்டில் அரைச்ச மாவு, ரேஷன் அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். இதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். கடையிலே வாங்கணுங்கிறதுலாம் இல்லை, வீட்டில் அரைச்சது தான் இது. இது கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரேஷன் அரிசியில் அரைச்சதுலேயே நம்ம kolukattai பிடிக்கிறதுக்கு Soft-ஆக வரத்துக்கு கொஞ்சம் மாவுக்கு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சோமா நல்லா Soft-ஆக கிடைக்கும். கடையில் வாங்குகிற மாவு போலவே இருக்கும் எண்ணெய் ஊற்றி பேஞ்சிருக்கும்போது. சும்மா ஒரு ஸ்பூன் விட்டால் போதும், அதிகமாகலாம் தேவையில்லை. ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ரொம்ப அப்படியே பிடிமானமாக வரணுங்கிறதுலாம் இல்லை. பாருங்கள், இப்படி அப்படியே உதிர்ந்து வரணும். இப்போ சுடு தண்ணி ஊற்றி நம்ம பேஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. கையில் பிசைய முடியாது இல்லையா, அதனால் நான் கரண்டி வச்சு பிசைஞ்சு எடுக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது தண்ணி. பாருங்கள், சுடு தண்ணி ஊற்றி மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா Soft-ஆக இருக்குது. எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சாவே நல்லா மாவு நல்லா Soft-ஆக கிடைக்கும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். அதுக்குள்ளே pooranam ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். நான் ஒரு கப்பு, முக்கால் கப்பு தான் எடுத்துருக்கிறேன், சின்ன கப்பில். இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளெல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம் எள்ளை. அது கூடவே நாட்டு சக்கரை ஒரு அரை கப்பு கொட்டிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ அப்படியே ஒரு சுத்துட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சுத்து விட்டு உள்ளே வைக்கிறதுக்கு pooranam ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் நெய் போட்டுடலாம். அந்த பூரணத்துலேயே போட்டு பிடிச்சிக்கலாம் பூரணைய பூரணத்தை. பாருங்கள், இந்த அச்சில் கொஞ்சம் இப்படி எண்ணெய் பூசிக்கலாம். மாவு பாரு பிடிக்கும் போது எவ்வளோ Soft-ஆக வருதுன்னு. நம்ம எண்ணெய் ஊற்றி பேஞ்சாவே இவ்வளோ Soft-ஆக தான் வரும். பாருங்கள், அதை அப்படி பூரணத்தை வச்சு கரெக்டாக சேப்பு வந்துடும் இப்படி போடும்போது. பாருங்கள், எப்படி சேப்பாக வந்துருச்சு. இப்படியே போட்டு ஒவ்வொன்றா எல்லாம் பிடிச்சி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றி இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டேன். இப்போ நான் பிடிச்ச கொழுக்கட்டையும் இதில் வச்சு வேவிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் விடலாம், போதும். பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் தான் விட்டோம், வெந்து வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ Soft-ஆ எப்படி வந்திருக்குதுன்னு. இது போலவே நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.